நாட்டில் ஏற்பட்டுள்ள எரிபொருள் விநியோகம் தொடர்பாக ஏற்பட்டுள்ள நெருக்கடி குறித்து கலந்துரையாடுவதற்காக எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் இன்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்திற்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லிட்டர் எரிபொருளுக்கும் வழங்கப்படும் 3% கழிவை ரத்து செய்வதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. இந்த தீர்மானத்தை அடுத்து புதிய எரிபொருள் முன்பதிவுகளை முன்வைக்காதிருக்க இலங்கை கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தீர்மானித்திருந்தது. இதனை அடுத்து வார இறுதியில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகள் காணப்பட்ட நிலையில் குறித்த நிலைமை வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் 3% கழிவை ரத்து செய்வதற்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் இருப்பதாக கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை இந்திய கூட்டு எண்ணெய் நிறுவனத்தின் விநியோகஸ்தர்களும் எரிபொருள் ஆர்டர் செய்வதை நிறுத்த முடிவு செய்துள்ளனர். அதன்படி IOC விநியோகஸ்தர்களும் எரிபொருள் ஆர்டர் செய்வதை நிறுத்துகின்றதாக கூறப்படுகின்றது. இலங்கை இந்திய எண்ணெய் நிறுவனத்தின் விநியோகஸ்தர்கள் சங்கம் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முடிவு தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பாதிப்பால் ஒரு எரிபொருள் டேங்கர் லோரியில் தங்களுக்கு 35,000 ரூபாய் இழப்பு ஏற்படுவதாக சங்கத்தின் தலைவர் கோசல பண்டார சுட்டிக்காட்டுகின்றார். இந்த நிலை தொடர்ந்தால் சில மாதங்களுக்குள் இந்த வணிகங்கள் முழுவதாக முடங்கும் நிலை ஏற்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதன்படி தங்கள் சங்கமும் எரிபொருள் ஆர்டர் செய்வதை நிறுத்த முடிவு செய்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் கோசல பண்டார தெரிவித்தார். கொழும்பில் காணி மோசடியில் ஈடுபட்ட வயதான பெண்ணொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொள்ளுப்பிட்டியில் மற்றொரு நபருக்கு சொந்தமான காணியை போலி ஆவணங்களை பயன்படுத்தி 50 மில்லியன் ரூபாய்க்கு விற்பனை செய்த 83 வயதான பெண்மணியை கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வுத்துறையின் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு 2021ஆம் ஆண்டு மாளிகாவத்த நீதவான் நீதிமன்றத்தில் தகவல்களை முன்வைத்திருந்தது. இந்த முறைப்பாட்டை தொடர்ந்து நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையை தொடர்ந்து பத்திரமுள்ள பகுதியில் உள்ள ஒரு முதியோர் இல்ல வளாகத்தில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்கள் தொடர்பான பிரச்சினையை தீர்க்க பொதுச்சேவை ஆணையத்துடன் கலந்தாலோசிக்கப்பட்டு வருவதாக பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீரவின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில் 43,273 ஆசிரியர் வெற்றிடங்கள் இருப்பதாகவும் மாகாண சபைகளின் கீழ் உள்ள பாடசாலைகளில் 40,621 ஆசிரியர் வெற்றிடங்களும் தேசிய பாடசாலைகளில் 2,652 ஆசிரியர் வெற்றிடங்களும் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2019 மே 25 அன்று நடைபெற்ற ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தேர்வில் தகுதி பெற்ற வேட்பாளர்கள் தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து செப்டம்பர் 25, 2024 அன்று பொதுச்சேவை ஆணையத்திடம் அமைச்சகம் முறையாக அறிவுறுத்தல்களை கோரியதாக பிரதமர் மேலும் விளக்கியுள்ளார்.
தர்மச்சாரியா தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களிடம் இருந்தும் ஆசிரியர்களை நியமிக்க இந்த தேர்வு நடத்தப்பட்டது. நியமனங்கள் வழங்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருந்தாலும் ஏப்ரல் 26, 2022 அன்று வெளியிட்ட சுற்றறிக்கையை தொடர்ந்து கோவிட்-19 தொற்று நோய் காரணமாக இந்த செயல்முறை ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கிடையில் இந்த பாடங்களுக்கான வெற்றிடங்கள் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் இருந்து பட்டதாரிகளால் நிரப்பப்பட்டுள்ளன. மீதமுள்ள வெற்றிடங்கள் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் இருந்து பட்டம் பெற விரும்புபவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறியுள்ளார். கிழக்கு, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என கூறப்படுகின்றது. மேல் மாகாணத்தின் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். விவசாயிகளையும் அரசு ஊழியர்களையும் ஏமாற்றிய தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிர்வரும் தேர்தலில் மக்கள் கடுமையான பாடம் புகட்ட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். விவசாயிகளையும் அரசு ஊழியர்களையும் முன்னிறுத்தி ஆட்சியை பிடித்த தேசிய மக்கள் சக்தி அரசு இன்று அவர்களை முற்றிலும் மறந்துவிட்டது என்று அவர் விமர்சனம் செய்துள்ளார். விவசாயிகளுக்கு உரச்சலுகை வழங்கப்படவில்லை, நெல் உற்பத்திக்கான போதிய உத்தரவாத விலையே கிடைக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட சம்பள உயர்வும் கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொரவப்பத்தான பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு தரமான விவசாய உபகரணங்கள் கிடைக்கவில்லை, கிடைக்கும் சில உரங்களின் தரம் மிகவும் மோசமாக இருக்கின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் விவசாயிகளின் பயிர் சேதத்திற்கான இழப்பீடு கூட அரசு வழங்கவில்லை என்பதால் அவர்கள் பெரும் சவால்களை எதிர்கொள்கின்றார்கள் என சஜித் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு புதிய திரைப்படம் ஒன்று தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தவ்தீசா பிக்கஸ் சார்பில் மோகன் பெரேரா தயாரிக்கும் இந்த படத்தின் பணிகளுக்கான இந்திய தொழில்நுட்ப வல்லுநர்கள் குழுவுடன் ஏற்கனவே கலந்துரையாடல் தொடங்கியுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் வாழ்க்கை மற்றும் போர்க்காலத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இத்திரைப்படத்தின் அசல் திரைக்கதை அவருக்கு வழங்கப்பட்டதாக தயாரிப்பாளர் தெரிவித்துள்ளார். யாழ் சுதுமலை பிரதேசத்தில் மனநிலை சரியில்லாத ஒரு பெண்ணை மரத்தில் கட்டி வைத்து சித்திரவதை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பிலான காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. பெண்ணை தாக்கியவர்கள் கஞ்சா மற்றும் மாவா போதைக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
அத்துடன் பெண்ணை தாக்கியவர்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் எனவும் பொதுமக்களை அச்சுறுத்தி வாழ்வெட்டுக்களை மேற்கொண்டு வருபவர்கள் எனவும் கூறப்படுகின்றது. இந்நிலையிலேயே அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்ட யுவதியை கட்டி வைத்து சித்திரவதை செய்த காணொலி வெளியான நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். 16 வருடங்களுக்கு பிறகு நாட்டின் பௌத்த மக்களுக்கு விசேட தலதா கண்காட்சியை பார்க்க வாய்ப்பு உள்ளதாக மகாநாயக்க தேரர்களுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பான பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளின் பேரில் ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை பொதுமக்களுக்கான விசேட தலதா கண்காட்சி ஒன்றை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் 18ஆம் தேதி பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5:30 மணி வரையிலும், 19ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரை நண்பகல் 12 மணி முதல் மாலை 5:30 மணி வரையிலும் தலதா கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதன்போது தங்கள் வாழ்வில் எப்போதாவது ஒரு நாள் தலதா மாளிகையை வழிபட வேண்டும் என்பது இந்த நாட்டின் பௌத்த மக்களின் எதிர்பார்ப்பாகும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டில் இழந்து வரும் நாகரிகத்தை மீட்டெடுக்கவும் மதம் மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்கவும் இந்த வாய்ப்பு உதவும் என்றும் எதிர்பார்ப்பதாகவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் பௌத்த மறுமலர்ச்சியை உருவாக்க இந்த நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்வதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி புத்தாண்டின் நீட்சியாக நடைபெறும் தலதா கண்காட்சியை நாட்டை புதிய திசையில் இட்டுச் செல்லும் என்றும் அவர் கூறியுள்ளார். நிதி மோசடி தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு பிரிவு நிதி மற்றும் வணிக குற்றப்பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். 2013ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு விமான கொள்முதல் பரிவர்த்தனையில் இடம்பெற்ற நிதி மோசடி குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் நோக்கில் நாமல் அழைக்கப்பட்டார். கடந்த புதன்கிழமை அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அன்றைய தினம் அரச விடுமுறை நாள் என்பதால் தான் கைது செய்யப்படலாம் என நாமல் ராஜபக்ஷ எதிர்பார்த்திருந்தார். தான் கைது செய்யப்பட்டால் அது தனக்கு திருப்புமுனையாக இருக்கும் என நாமல் எதிர்பார்த்திருந்தார். அதன் மூலம் மக்கள் மத்தியில் அனுதாப அலையை பெற்றுக்கொள்ள திட்டமிட்டிருந்தார். எனினும் அன்று நாமல் கைது செய்யப்படவில்லை. சுமார் 5 மணி நேர வாக்குமூலம் அளித்த பிறகு வெளியேறியிருந்தார். அது அவரின் அடுத்த கட்டத்திற்கான திட்டத்திற்காக மேலும் ஏமாற்றமாக அமைந்திருந்தது. அன்றைய தினம் நாமல் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாகவும் பரபரப்பான தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் அனலைதீவு கடலில் வைத்து 211 கிலோ கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவிலிருந்து கேரளா கஞ்சாவினை எடுத்து வந்தவர்களிடமிருந்து கடற்பகுதியில் வைத்து கைமாறி வாங்கி வரும் போது கடற்பகுதியில் வைத்து அதிகாலை 4 மணியளவில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து 211 கிலோ 300 கிராம் எடையுடைய கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் பேசாலை மற்றும் காரைநகர் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்டவர்கள் போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கச்சத்தீவில் இந்திய கடத்தொழிலாளர்கள் உரிமை பறிக்கப்பட்டதற்கு அப்போதைய மத்திய மாநில அரசுகளே காரணம் என்று தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்று நான் ராமேஸ்வரம் சென்றிருந்த போது துன்பத்தில் உழலும் கடத்தொழில் சமுதாய சகோதரர்களையும் சகோதரிகளையும் சந்தித்தேன். அவர்களின் நிலையை பார்த்து மிகுந்த இரக்கம் கொள்கின்றேன். கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதார கவலைகளுக்கு 1974ஆம் ஆண்டு செய்யப்பட்ட அநியாய ஒப்பந்தமே காரணம். கச்சத்தீவு சுற்றுவட்டார கடல் பகுதியில் நமது கடற்தொழிலாளர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமை பறிக்கப்பட்டதற்கு அப்போதைய மத்திய மாநில அரசுகளே காரணம். அன்றிலிருந்து இன்று வரை கடற்தொழிலாளர்கள் சமுதாயம் தொடர்ந்து இன்னல்களை அனுபவித்து வருகின்றது. மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயற்பட்டு இலங்கை அரசால் கைது செய்யப்படும் கடற்தொழிலாளர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். மத்திய அரசை குறை கூறுவதற்கு பதிலாக தமிழக அரசு ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். எகிப்து நாட்டில் 3000 ஆண்டுகளுக்கு பழமையான தங்கச் சுரங்க பகுதி கண்டறியப்பட்டமை அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. எகிப்து நாட்டில் மார்சா ஆலமின் தென்மேற்கே உள்ள ஜபல் சுகாரில் 4 ஆண்டுகளாக அகழ்வாராய்ச்சி பணி மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கிறிஸ்துவுக்கு முன் 1000 ஆண்டுக்கு முந்தைய தங்கச் சுரங்கத்துடன் தொடர்புடைய தொழில்துறை மையம் சமீபத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. லாஸ்ட் சிட்டி ஆஃப் கோல்ட் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த நகரத்தில் டொலமிக் காலத்தைச் சேர்ந்த பழங்கால நாணயங்கள் உட்பட பல்வேறு வகையான அரிய பழங்கால கலைப்பொருட்களும் கிடைக்கப்பெற்றுள்ளன.